ஓபிஎஸ்க்கு தூதுவிடும் செங்கோட்டையன், சசிகலாவிற்கு தூதுவிடும் எடப்பாடி பழனிசாமி. என்ன நடக்கிறது அஇஅதிமுகவில்? அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி முறிவுக்கு பிறகு அதிமுக தங்கள் தலைமையில் ஒரு அணியை கட்டமைக்க முயற்சி செய்து வந்தது. ஆனால் பாஜக பாமகவை தங்கள் அணியில் இழுத்து கொண்டதால் அந்த கூட்டணி வலுவானது. எனவே அஇஅதிமுக கூட்டணி வலுவாக இல்லாதது மற்றும் வேட்பாளர் தேர்வுகளில் சுணக்கம், முக்கிய தலைவர்கள் தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபடாதது என அனைத்துமே அதிமுகவுக்கு சொதப்பலில் முடிந்தது. எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக பதவியேற்று சந்திக்கக்கூடிய முதல் தேர்தல் என்பதால் கணிசமான இடங்களில் வெற்றி பெற வேண்டும் என எண்ணியிருந்தார். கணிசமான இடங்களில் வெற்றி பெறாவிட்டாலும் கூட கணிசமான வாக்கு வங்கியாவது உயர்த்தி காட்ட வேண்டும் என விடாப்பிடியாக பம்பரமாக தமிழகம் முழுவதும் சென்றார். ஆனால் இரண்டாம் கட்ட தலைவர்கள் போதிய ஒத்துழைப்பு தராததால் அதிமுகவிற்கு சற்று பலவீனமாக கருதப்பட்டது. தற்போது வரும் ஜூன் நாலாம் தேதி தேர்தல் முடிவுகள் வெளியாக இருக்கின்றன. ஒருவேளை அதிமுக கணிசமான இடங்களில் வெற்றி பெறாவிட்டால் மீண்டும் அதிமுகவில் ஒருங்கிணைந்த அதிமுக என்ற கோஷம் ஓங்கி ஒலிக்கக்கூடும். எனவே எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் மற்றும் டிடிவியுடன் இணைந்து செல்வது நல்லது என செங்கோட்டையன் அவ்வப்போது பேசி வந்தார். இதனால் செங்கோட்டையன் மற்றும் எடப்பாடி பழனிசாமிக்கு இடையே பனிப்போர் நிலவி வந்தது. அது பூதாகரமாக எடுத்த நிலையில் எஸ்பி வேலுமணி போன்றோரும் ஒருங்கிணைந்த அதிமுக தேவை என்ற குரலை எடப்பாடியை நோக்கி வைத்துள்ளனர். எனவே அவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாமலே ஓபிஎஸ் அணியினருடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றார். இந்த பேச்சுவார்த்தையில் ஓபிஎஸ் அணியின் தளபதிகளில் ஒருவராக இருக்கக்கூடிய வைத்திலிங்கம் ஈடுபட்டு வருகிறார். மறுபுறம் எடப்பாடி பழனிசாமி சசிகலாவை அதிமுகவில் கொண்டு வர முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. டிடிவி மற்றும் ஓபிஎஸ் அவர்களோடு நெருங்காமல் தனியாக செயல்பட்டு வரும் சசிகலா மீண்டும் அதிமுகவில் இணைத்தால் எடப்பாடி பழனிசாமியின் தலைமை கீழ் செயல்பட வைப்பதே எடப்பாடியின் திட்டம் என்கிறார்கள் எடப்பாடியின் நெருங்கிய வட்டாரங்கள். எனவே மீண்டும் சசிகலா அஇஅதிமுகவில் இணைவாரா அல்லது ஓபிஎஸ் மற்றும் டிடிவி இணைவார்களா என்ற கருத்து தற்போது நிலவி வருகிறது. தொடர்ந்து அரசியல் சார்ந்த காணொலிகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.